ஆட்சியும் அதிகாரமும் எங்கள் கைகளில் ஒரு நாள் கிடைக்கும் எங்கள் தலைமுறை உங்கள் அதிகார இருமாப்பை உடைக்கும் என்ற கருத்தை முன்வைத்து ஆதி தமிழர்கள் விடுதலைதான் மீதி தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நிலமீட்பும் என்று சமகாலத்தில் யாரும் முன்வைக்க துணியாத ஒரு கருப்பொருளை முன்வைத்து இந்த மாபெரும் பேரணி பொதுக்கூட்டத்தை இங்கே கூட்டியிருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பார்ந்த சகோதரர்களே இந்தியாவை தேசிய இனங்களின் சிறை கூடம் என்று சொல்லுவார்கள் வல்லாதிக்க இந்திய அரசு தேசிய இனங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறது அப்படி கொண்டிருக்கக்கூடிய அதே சூழ்நிலையில் ஒவ்வொரு தேசிய இனத்திற்குள்ளும் ஒரு சமூகம் வதைப்பட்டுக் கொண்டிருக்கிறது அந்த சமூகத்துடைய வழியை பேசுவதற்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு மனம் கிடையாது அந்த சமூகத்துடைய தேவைகளை பேசுவதற்கு இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு துணிவு கிடையாது கூட்டணி கட்சிகளுக்கு தெம்பு கிடையாது ஆனால் இவ்வளவு காலம் பஞ்சவரணம் மீட்கப்பட வேண்டும் என்று அம்பேத்கரி அமைப்புகள் மட்டும் பேசிக் கொண்டிருந்தார்கள் இன்று அண்ணன் சீமானவர்களும் அந்த கருத்தை முன்வைத்து பேசுகிறார் ஆக இந்த மேடைக்கு முன்னா முன்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜான் தாமஸும் ஏழுமலையும் இந்த செங்கல்பட்டு மண்ணில் தான் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் யாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் போராடிய நான்கு போராளிகள் வெண்மணியில் படுகொலை செய்யப்பட்டார்கள் அன்றிலிருந்து இன்றை வேங்கை வயல் வரை எண்ணற்ற படுகொலைகள் வன்முறைகள் இந்த ஆதி தமிழ் குடிகள் மீது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வந்திருக்கிறது இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் எதை கேட்டு ஜான் தாமஸும் ஏழு மலையும் போராடினார்கள் திராவிட ஆட்சியாளர் அடித்த கொள்ளையில் பங்கு வேண்டும் என்பதற்காக அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களா இல்லை அமைச்சரவையில் பதவி வேண்டும் என்பதற்காக அந்த கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களா இல்லை பட்டா வேண்டும் என்று கேட்டு படுகொலை செய்யப்பட்டார்களா இல்லை பவிசான வாழ்க்கை வேண்டும் என்று அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களா கிடையாது இந்த வண்ணில் எங்களுக்கு நிலம் வேண்டும் என்று போராடினார்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுக்கு பஞ்சமி நிலம் தரப்பட்டது இந்த மண்ணில் மிட்டா மிராசுகளுக்கு எதிராக பண்ணையார்களுக்கு எதிராக பெரும் நிலவுடை சக்திகளுக்கு எதிராக பஞ்சை போராடிகளாக உழைத்த பறையர் சமூக குடிகளுக்கு நிலம் வேண்டும் என்று போராடினார்கள் ஜேம்ஸ் அவர்களுக்கு பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை கொடுத்தார் நூறு ஆண்டுகள் கழித்து பார்க்கிறோம் இந்த ஆட்சியாளர்களால் அவை பிடுங்கப்பட்டிருக்கிறது எந்த தமிழ் பண்டிற்காக கொட்டுகிற மழையானாலும் கொளுத்துகிற வெயிலானாலும் எந்த தமிழ் குடிகள் இங்கே போராடுகிறதோ எந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் போராடுகிறார்களோ அந்த மக்களுடைய நிலங்கள் இங்கே யாரால் பிடுங்கப்பட்டது ஆட்சி அழகால் பிடுங்கப்பட்டிருக்கிறது ஆக பிடுங்கப்பட்ட நிலங்கள் எங்களுக்கு திரும்பி தரப்பட வேண்டும் என்று ஜான் தாமசம் ஏழுமலையும் இந்த செங்கல்பட்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக குரல் எழுப்பினார்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இதே செங்கல்பட்டு ஆட்சியர் ஜேம்ஸ் ட்ரமன்கீர் பஞ்சம நிலத்தை கொடுத்தார் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட ஆட்சியில் அதே மாவட்ட ஆட்சியரால் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள் எவ்வளவு பெரிய அயோக்கிய தரப்பது ஆக ஆளுகிற ஆட்சியாளர்கள் பஞ்சம நிலம் எதிராக இருக்கிறார்கள் அதனால்தான் இந்த காவல்துறை கைவர்கள் அவர்களை சுட்டுக் கொன்றார்கள் ஆக இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டது இந்த நாட்டின் கனிவளத்தில் வளத்தில் காட்டு வளத்தில் நிலவளத்தில் நீர்வளத்தில் பங்கு வேண்டும் என்பதற்கை கேட்பதற்காக அல்ல எந்த மண்ணில் அவர்கள் உழைக்கிறார்களோ அந்த மண் அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிறது அந்த மண் வேண்டும் என்பதற்காக ஜான் தாமசம் ஏழு மலையில் போராடினார்கள் ஆனால் அதற்காக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் உலக வரலாற்றை பாருங்கள் உலக வரலாறு முழுவதும் உலக நாடுகள் முழுவதும் பெரும்பான்மை மக்கள் ஆள்கிறார்கள் சிறுபான்மை மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த கேடுகட்ட இந்தியாவிலும் தமிழகத்திலும் தான் சிறுபான்மை மக்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள் பெரும்பான்மை மக்கள் நாம் போராடி போராடி கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு வீட்டு வரை வேண்டும் வேண்டும் எங்களுக்கு வளம் வேண்டும் உரிமை வேண்டும் நிலம் வேண்டும் என்பதற்காக அனுதினமும் போராடி கொண்டிருக்கிறோம் பெரும்பான்மை மக்கள் இங்கே தொடர்ந்து போராடுவதற்கு அடிப்படை காரணம் ஒரு சிறுபான்மை கூட்டம் இங்கே ஆள்வதற்கான சிந்தனையை ஒரு அடிமை சிந்தனையை பெரும்பான்மை மக்களிடம் விதைத்து வைத்திருக்கிறது அந்த சிந்தனையை தகர்த்தறிந்த தகர்த்தறிந்துதான் ஒரு மாற்று ஆட்சியை நிறுவ வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் எல்லாம் இங்கே மீட்கப்பட வேண்டும் என்பது இந்த நாட்டின் பூர்வகுடி மக்களுக்கான முழக்கம் அந்த முழக்கத்தை இங்கே அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார் அதை பாராட்டித்தான் நாம் எல்லாம் இங்கே ஆதரித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த நிகழ்ச்சியை நான் கலந்த பொழுது அண்ணன் ஹிமாயின் அவர்கள் சொன்னார் தம்பி இந்த கூட்டத்தில் பேசிய பிறகு உன் மீது பாய்ந்து பிராண்டி விடுவார்கள் என்று சொன்னார் அண்ணன் சீமான் அண்ணன் ஹிமாயின் அவர்கள் நான் சொன்னேன் பாவம் செய்யாதவன் கல்லறியட்டும் என்று இயேசு சொன்னாரே அப்படி பஞ்சமிலம் பற்றி பேசுவதற்கு துணி உள்ளவன் என் மீது விமர்சனம் செய்யட்டும் என்று சொன்னேன் பஞ்சமிலம் பற்றி பேசுவதற்கான துணிவை பெற்ற தலைவனை கொண்டவர்கள் என்னைப் பற்றி பேசட்டும் விமர்சனம் செய்யட்டும் என்று சொன்னேன் அப்படிப்பட்ட துணிவு யாருக்கும் கிடையாது லட்சோப லட்சம் மக்களை கூட்டுவார்கள் கூட்டணி கணக்குகள் பேசுவார்கள் எங்கள் கூட்டணி தான் வலிமையான கூட்டணி என்று பேசுவார்கள் ஆனால் ஒருவருக்கு கூட இந்த சாதி வாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுவதற்கு தெம்பு கிடையாது பஞ்சவர் நிலத்தை பற்றி பேசுவதற்கு தெம்பு கிடையாது அப்படி பேசினால் கூட்டத்தில் கூட்டணியில் இடம் கிடையாது இதுதானே சனாதானம் தான் தார்ந்து சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயம் அந்த சமுதாயத்திற்கு பாக்கியப்பட்ட பனிரெண்டு லட்சம் ஏக்கர் ஏக்கர் பஞ்ச நிலம் பறிக்கப்பட்டிருக்கிறதே அந்த ஆட்சியாளர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை வைப்பதற்கு துணிவற்ற நிலையில் தானே இங்கே சனாதனம் எனப்படுகிறது அந்த கூட்டணியில் குரல்களை ஒடுக்கி அவர்களை நிரந்தர அடிமையாக்குவது என்பதுதான் திராவிட கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறது தமிழகத்தை ஏறத்தாழ ஆறு முறை ஆட்சி செய்து விட்டார்கள் ஆறு முறை திமுக ஆட்சி ஏறத்தாழ காநூற்றாண்டு காலம் இவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள் இவர்கள் ஆட்சியில் தான் இந்த நிலம் பறிக்கப்பட்டது

நிலம் கொடுத்தோம் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் கல்வியும் வேலை நிலமும் யார் திராவிட கட்சிகள் எங்களுக்கு போட்ட பிச்சையா கருணாநிதி ஒன்பது வயதாக இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பூரா ஒப்பந்தத்தின் கல்வி வேலைவாய்ப்பு வாய்ப்பு இடஒதுக்கீட்டை நாங்கள் பெற்றோம் கருணாநிதியின் திமுக போட்ட பிச்சை கிடையாது நாங்கள் போட்ட நிலப்பிச்சைகள் தான் உங்கள் அலுவலகம் இருக்கிறது நீங்கள் இருக்கிறீர்கள் கட்சிக்காரர்கள் இருக்கிறார்கள்

எதிரி நாங்கள் என்று திமுக மார்தட்டிக் கொள்கிறதே சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அதன் கூட்டணி கட்சிகள் அவர்கள் அந்த ஏக்கர் ஆயிரம் ஆடுகளுக்கு முற்பட்ட ஐயாயிரம் கோடி நிலங்களை மீட்டிருக்கிறார்கள் ஆனால் சூரியனுக்கு ஓட்டு போட்டே இறுதியில் முழுகி போன இந்த பஞ்சை பராடிகளுடைய பறையர்கள் நிலங்களை நீங்கள் ஏன் மீட்கவில்லை நிலத்தை மீட்கப்படுகிறது நூறு ஆண்டுகள் தரப்பட்ட நிலங்களை ஏன் மீட்க முடியவில்லை ஏனென்றால் மனமில்லை உனக்கு கூட்டணி கட்சிகளுக்கு அதை வலியுறுத்தக்கூடிய தெம்புகள் இல்லை திராணி இல்லை துணிவு இல்லை அதுதான் காரணம் ஆக நிலத்தை மீட்க வேண்டும் நிலத்தை இவர்கள் ஏன் மறுக்கிறார்கள் என்று சொன்னால் நிலம் தான் இங்கே அடிப்படை ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் எது உணவு உடை உறைவிடம் இந்த மூன்று எதிலிருந்து கிடைக்கிறது நிலத்திலிருந்து தான் கிடைக்கிறது

இவருடைய அமைச்சர்கள் அடித்து வைத்திருக்க கூடிய பஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ஜெகத்தரட்சகன் திண்டிவனத்தில் முன்னூறு ஏக்கருக்கு மேல் குவித்து வைத்திருக்கிறார் இங்கே எத்தனை கல்வி நிலவங்கள் இருக்கிறது அத்தனையும் பஞ்சம் கட்டப்பட்டிருக்கிறது ஆக நிலத்தின் மீதான அந்த ஜனநாயகத்தை இவர்கள் கொண்டு வந்தால்தான் இங்கே சமூகத்தில் ஜனநாயகம் நிகழும் ஒரு காலகட்டத்தில் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று நிலத்தை முதன்மைப்படுத்தி இங்கே வாழ்ந்தவன் மேல் கீழாக வாழவில்லை ஆக நிலத்தை பங்கிட்டு உனக்கு எனக்கு என்று எப்பொழுது பிரித்தானோ நிலத்தின் மீதான ஏற்ற தாழ்வு எப்பொழுது வந்ததோ அப்பொழுதுதான் இங்கே சாதி வேர்கொள்கிறது ஆக சாதி சமத்துவம் இங்கே வேண்டும் என்று சொன்னால் இங்கே நிலத்தில் சமத்துவம் வேண்டும் நிலத்தில் சமத்துவம் வேண்டும் என்று சொன்னால் இந்த திராவிட ஆட்சி மண்ணிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும் நீக்கப்பட வேண்டும் அதுதான் அடிப்படை ஆக நிலத்தை இங்கே ஜனநாயகப்படுத்துவது அடிப்படை ஆக நிலத்தை ஜனநாயகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஆழ்மவர்களுக்கே மீண்டும் மீண்டும் வாக்களிக்க கூடாது ஆழ்மவர்கள் மீண்டும் மீண்டும் வாக்களித்தால் வெண்மணியும் விழுப்புரமும் மேலவளமும் வேங்கை வேலும் தான் மீண்டும் மீண்டும் நடக்க ஆக உழைக்கும் மக்கள் விடுதலை வேண்டும் என்று சொன்னால் இங்கே அவர்கள் சிறுபான்மை மக்கள் கிடையாது பெரும்பான்மை மக்கள் ஒரு பெரும்பான்மை மக்கள் தங்களுடைய வலிமை அறியாமல் இருப்பதுதான் ஒரு சிறுபான்மை மக்கள் இந்த நாட்டில் தொடர்ந்து நம்மை ஆண்டு கொண்டிருப்பது அடிப்படை காரணம் ஆக சிறுபான்மை மக்களை இங்கு நாம் அப்புறப்படுத்திவிட்டு உழைக்கும் பெரும்பான்மை மக்கள் நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் ஆக இதுதான் அடிப்படை ஆக சாதி வாரி கணக்கெடுப்பு வைக்க வேண்டும் பஞ்சமிர மீட்பு வேண்டும் என்றெல்லாம் மற்ற நாடுகளில் சிறுபான்மை மக்கள் தான் போராடுவார்கள் இங்கே பெரும்பான்மை மக்கள் தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம் அதற்கு அடிப்படை காரணம் நம்முடைய வலிமையை நாம் அறியவில்லை புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார் யானை ஒப்பிடுவார் யானை பலம் வாய்ந்த ஒரு மிருகம் யானை நினைத்தால் எல்லாவற்றையும் அடியோடு சாய்த்துவிடும் ஆனால் அந்த யானை குட்டியாக இருக்கிற பொழுது அதன் கால்களில் ஒரு சங்கிலியை கட்டிவிடுவார்கள் ஆக அந்த யானை தன்னுடைய பலத்தை அது உணராது அப்படித்தான் நம்முடைய பலத்தை உணராமல் இந்த ஆட்சியாளர்கள் நம்மை ஒரு எளிய மக்களாக ஒரு வலிமையற்ற மக்களாக வைத்திருக்கிறார்கள் ஆக பஞ்சம நிலம் மீட்கப்பட வேண்டும் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் எங்கள் இடஒதுக்கீட்டின் மீது கை வைப்பதற்கு இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது எங்கள் இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வைந்தது எங்கள் இடஒதுக்கீட்டை ஒரு முறையான சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் எப்படி உடைத்து உள்ளொதுக்கீடு என்ற அநியாயத்தை நீங்கள் செய்தீர்கள் ஆக எங்களை நீங்கள் உடைத்தால் உங்களை நாங்கள் உடைப்பதற்கு தயாராக இருப்போம் என்று சொல்லவனாய் பஞ்சமி நிலம் மீட்கப்பட வேண்டும் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலிமையாக முன்வைத்து விடைவிடுகிறேன் நன்றி வணக்கம்